மாந்திரிகம் இந்த இப்போ சொல்ல போற இந்த மாந்திரிகத்தினான்னு கேட்டீங்களாக்கா க மாந்திரிகம் கபால மாந்திரிக சிரோபாரணம் போட்டிருக்கோம் இந்த கபால வந்து கேட்டீங்கனாக்கா விலங்குகளை இறந்து கிடக்கிற ஒரு விலங்கு ரெண்டு விலங்குகளுடைய பொருளை எடுத்து பல வகையான மாந்திரிகத்தை செய்து வெற்றி பெறுது ஆலையை கூட வந்து தவறான முறையில் பயன்படுத்தி செய்து முடிச்சிடலாம் அதிலலாம் இதுக்குண்டான வழி என்னன்றதை நான் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு இந்த கபால மாந்திரிகத்தில் வந்து சிரோபாரத்தை விட நாலு மடங்கு வேலை செய்யக்கூடிய இந்த கபால மாந்திரிகத்தை எடுத்து செய்து சேர்த்து சே சேமித்து வைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் ஆனால் செய்து முடிச்சு ரொம்ப பவராக வேலை செய்ய ஆரம்பிக்கும் நீங்கள் கேட்ட மாதிரி வந்து கேட்டிங்கன்னாக்கா கொடூரமானது மட்டும் இல்லை இறக்கமே இல்லாத அரக்க குணம் உள்ளவங்களுக்காக வந்து பயன்படுத்தக்கூடியது தான் இந்த கபால மாந்திரிகத்தினுடைய ரகசியம் சரிங்களா இந்த கபால மாந்திரிகத்தினுடைய ரகசியத்தை வந்து தெரிஞ்சவங்க வந்து கேட்டிங்கனாக்கா முற்காலத்தில் இருந்தவங்க வந்து பார்த்திங்களாக்கா பெரிய பெரிய மாந்திரிகர்களெல்லாம் வந்து பயன்படுத்தின ஒரு ரகசியமான வழிதான் அந்த வழி இது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இறந்து கிடக்கிற ஒரு நாயோடைய மண்ட ஓட்டை எடுத்துக்கணும் அதே மாதிரி வந்து கேட்டிங்கனாக்கா ஒரு பூனையோட ஓடு நாய்க்கு தான் பூனையை கண்டால் பிடிக்கவே பிடிக்காது அது கொள்கிற வரைக்கும் விடவே விடாது அதனால் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்களாக்கா அந்த ஓட்டை நீங்கள் எடுத்துக்கிறீங்க ரெண்டு மண்டை ஓட்டை எடுத்துகிட்டு இதுக்கு வந்து ஐங்கோல மை தேவைப்படும் ஐங்கோலம் நெய் எடுத்து அந்த மண்டை ஓடு ரெண்டு மண்டை ஓடு நாய் மண்டை ஓட்டு வாய்க்குள்ளே வந்து இந்த பூனியினுடைய மண்டை ஓட்டை உள்ளே வச்சிடணும் உள்ளே வச்சிட்டு என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா நல்ல ஒரு மண் பாத்திரத்தை எடுத்துங்க பாத்திரம்னாக்கா மண் சட்டி கூட எடுத்துக்கலாம் மண் சட்டி எடுக்க தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் சரிங்களா அந்த மண் சட்டியை எடுத்து அந்த மண் சட்டிக்குள்ளே வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா அந்த நாயினுடைய மண்டவட்டம் அதுக்குள்ளே வந்து இப்போ அந்த போழியினுடைய மண்ட ஓட்டை வச்சிடுறீங்க ரொம்ப மோசமான வேலையை கேட்டிருக்கீங்க அதாவது கேட்டீங்கன்னா ரொம்ப கொடூரமானது கேட்டிருக்குதுனா அந்த கொடூரமான விஷயத்த நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நீங்கள் இதை செஞ்சு பயன்படுத்துறது கஷ்டமாக தான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்ய வேண்டியதாக இருக்கும் பலன் வந்து உங்களுக்கு ஒன்றுக்கு நாலு மடங்கு கிடைக்க நான் சொல்லியிருக்கேன் இதை நீங்கள் செய்து முடிங்க செய்து முடிச்சிங்கன்னாக்கா உங்களை அடிச்சிக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லலாம் தாராளமாக அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய ஒரு மோசமான வேலையை தான் நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் நீங்களும் கேட்டிருக்குறீங்க நாயோடைய ஓடு அதுக்கப்புறம் கேட்டிங்களான்னாக்கா பூனையோட மண்டவோடு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மண் சட்டி மண் சட்டிக்கு மேலே வந்து மூடுறதுக்கு வந்து இன்னொரு சின்ன சட்டி ஒன்று வாங்கி மூடிடணும் செய்யறதுக்கு சரிங்களா இது என்ன பண்ணணும் கேட்டிங்களாக்கா இந்த வேலையை செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து கேட்டிங்களான்னாக்கா இந்த சூரிய கிரகணம் பிடிக்குது பார்த்தீங்களா அன்னைக்கு இதெல்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டு அந்த நாளில் செய்கிறீங்கன்னாக்கா நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வேலைகளை செய்து கொடுக்கறதுக்கு ரொம்ப உங்களுக்கு வந்து பயனாக இருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் அதை பார்த்து செய்து முடிக்கலாம் சரிங்களா இதை செய்து முடிச்சுட்டு இந்த பொருளை நீங்கள் பயன்படுத்தி மிக என்ன பண்ண முடியும் எதிரி எங்களுக்கு உண்டான எதிரிங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ஒரு வேலைகளை தான் உங்களால் செய்ய முடியும் ரொம்ப நல்ல ரொம்ப ரொ ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மோ மோசமான ஒரு மைய இந்த மையை அந்த மையை வந்து நீங்கள் செய்து பயன்படுத்திக்கலாம் சரிங்களா அந்த மண் சட்டிக்குள்ளே இதை வச்சுடுங்க இது ரெண்டுத்தையும் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்களான்னாக்கா இது கத்தாழ சாருக்கு பார்த்தீங்களா கத்தாழன்னு கேட்டாக்கா செங்குமரி குமரின்னு சொல்லக்கூடிய சோற்று கத்தாழை கிடையாது சாதாரண கத்தாழை அந்த கத்தாழினுடைய சாறு எடுத்துக்கணும் அந்த சாறு நம்மக்காட்டி புழிஞ்சு உடம்புல தடவிட்டுமாக்கா தோல் கழி வர்ற அளவுக்கு உங்களுக்கு அரிப்பு எடுக்கும் அந்த சாறு எடுத்து என்ன பண்ணணும் அதோடு சேர்ந்து இதையும் சேர்த்துக்கணும் சேர்த்துட்டு என்ன பண்ணீங்க ஐம்போட நெய் சேர்த்துக்கணும் அதோடு சேர்த்து என்ன பண்ணுறேன்னு கேட்டீங்களான்னாக்கா ஆடு தின்னாம்பால இருக்குது பார்த்தீங்களா ஆடு தின்னாம்பாலினுடைய இலை வேறு இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம் மொத்தமே தேவைப்படாது இதோடு சேர்த்துட்டிங்களா இந்த மொத்தத்தையுமே சேர்த்துட்டு இது மொத்தத்தையுமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க நம்ம அந்த கத்தாயிலோட சார் எடுத்துக்கிறீங்களா அந்த கத்தாயிலேருந்து நார் எடுத்துக்கணும் அப்படியே அந்த நாரையும் எடுத்து அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா மணி எந்த எந்த ஆளுனுடைய பேரை சொல்கிறாங்களோ எந்த ஆளுனுடைய காலடி மண்ணு கொடுக்குறாங்களோ எந்த மனுஷனுடைய ஆணோ பேனோ யாருடைய துணியை கொடுக்குறாங்களோ யாரோடைய தலைமுடியை கொடுக்குறாங்களோ முடி கொடுத்தாங்களா சிறுசாக வெட்டணும் துணியை கொடுத்தாலும் சிறு சிறுசாக வெட்டி வச்சுக்குங்க அதே மாதிரி காலடி மண்ணாக இருந்தாங்க அந்த காலடி மண்ணை வந்து இந்த ஐங்கோல எண்ணெயை வந்து இந்த மண்டை ஓட்டுக்குள்ளே ஊற்றுறீங்க இல்லையா ஒரு மண் பாத்திரத்துக்குள்ளே மண் செட்டிக்குள்ளே வச்சு அதோடு சேர்த்து என்ன பண்ணிங்கன்னு கேட்டிங்களாக்கா இந்த வேப்ப எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா வேப்ப எண்ணெயை வந்து அதை ஊற்றுங்க நல்லா ஊற்றிட்டு என்ன பண்ணிங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த ஆளுனுடைய துணி அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா தலைமுடி காலடி மண் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் எப் மாந்திரிகர்களுக்கே வந்து மாந்திரிகர்களை செய வக்கார வைக்கக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்த வேலை தான் இந்த மாந்திரிக வேலை புரியுதுங்களா அவ்வளோ மோசமான வேலையை உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன்னு கேட்டீங்கன்னாக்கா அதோடைய உள்ள அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்தீங்களாக்கா உங்களுக்கு வெற்றி வேலை வெற்றி வந்து நிறைய கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும் இதை நீங்கள் செய்து என்ன பண்ணிடுறீங்க கேட்டிங்கன்னாக்கா அதுக்குள்ளே போட்டுட்டு அந்த அந்த கத்தாழ நார் இல்லையா அந்த கத்தாழ நாரை வந்து நீங்கள் அந்த துணியை அதுக்கப்புறம் முடியாலே போட்டு திரிச்சு என்ன பண்ணுங்கள் விளக்கு போட்டு ஏற்றிடணும் அதை விளக்கு போட்டு அது உள்ளே ஏற்றிட்டு மேலே வந்து ஒரு சட்டியை போட்டு மூடிணுங்க சட்டியை போட்டு மூடிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய பேரெல்லாம் கூட சேர்த்து அதிலேயே வந்து நீங்கள் எழுதிக்கலாம் தகுடில் கூட எழுதி போடலாம் இதோ இதோட ஒன்று மோசமானு கேட்டிங்கன்னாக்கா இந்த பாம்பு நல்ல பாம்பு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எந்த பாம்பா இருந்தாலும் சரி ஆண் பாம்பா பெண் பாம்பான்றத வந்து அது உங்களுக்கு ஒரு குறிப்பு தெரியும் அந்த பாம்பு பிடிக்கிறவங்க சொல்லுவாங்க இதனுடைய இது வந்து ஆண் பாம்பு இது வந்து பெண் பாம்புன்னு தெளிவாக சொல்லுவாங்க ரெண்டு தோலுமே தோலுன்னு கேட்டிங்கன்னாக்கா பாம்பு சாகடித்து அதனுடைய தோலெல்லாம் எடுக்கக்கூடாது ஏன்னா ப்ளூ கிராஸ்லேருந்து சும்மா விட மாட்டாங்க எல்லோரும் போட்டு அதுக்கப்புறம் பிரச்சனைக்கு பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பாங்க அது புறன்னு சொல்லுவாங்க அது தோல் உரிக்கிற மாதிரி அது பொற மாதிரி இருக்கும் அது வந்து கட்டிக்கலாம் நூல் நல்லா நாயில் நூல் மாதிரி வந்து நல்லா இருக்கும் அது அந்த தான் எடுக்கணும் பாம்பு புற உரிச்சிருக்கு பாம்பு தோல் உரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா அந்த தோலை எடுத்து தான் நீங்க பிரயோகம் பண்ணாதான் அது கரெக்டாக இருக்கும் அதையும் சேர்த்து அந்த கத்தாடை நாறு அவங்களுடைய தலை முடி அதுக்கப்புறம் அவளுடைய துணியெல்லாம் சேர்த்து திரிச்சு நீங்கள் திரியா போட்டு நீங்கள் விளக்கேத்துறீங்க இல்லையா அந்த விளக்கல சேர்த்து இந்த அந்த பாம்புனுடைய தோலையும் சேர்த்து அதில் போடணும் நீங்க போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு அதில் அவங்களுடைய பேரெல்லாம் எழுதிக்காண்டி அதில் போட்டு நீங்கள் எழுதணோன்னு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் தலைவலி வரும் தலையில் வந்து கட்டி வரும் கொப்பளம் மாதிரி வரும் இருந்து ரத்தம் வரத்துக்கு ஆரம்பிக்கும் காதில் வந்து ரத்தம் வரத்துக்கு ஆரம்பிக்கும் இரும்புனா ரத்த வரத்துக்கு ஆரம்பிக்கும் ஆக மொத்தத்தில் வந்து இந்த கபால மாந்திரிகத்தினுடைய ரகசியமே என்னான்னு கேட்டிங்களான்னாக்கா தனக்கு ஒரு மனசில் வந்து பைத்தியமாக்குறது அவங்க இது வந்து நம்ம பொம்மை செய்து முள்ளெல்லாம் குத்துறதெல்லாம் சொல்லியிருக்கையா அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலா நாலாவது இடத்துல தான் போய் நிற்கும் இதுதான் முதல் இடத்துல போய் நிற்கும் அவ்வளோ மோசமாக வேலை ஆரம்பிக்கும் இதை வந்து ராஜநாகமோ இல்லை நாகமோ இல்லை கருந்திகளுடைய அதனுடைய எடுத்து எடுத்துக்கூட அந்த காலத்தில் செய்திருக்காங்க உடனுக்கு உடனே உடனுக்குடனே வேலைகளை செய்து அரசர்களுக்கு அரசர்களாக இருக்கிறவங்க வந்து பழி வாங்குறதுக்காக செய்து அவங்கள வந்து மாந்திரிகத்தில் எல்லாமே பண்ணி சாகடிக்கிறதுக்காக செய்திருந்த வேலை தான் இது இதை நீங்கள் வந்து பழி வாங்கிறதுக்காக செய்கிறதுனாக்கா இது அதுக்கு வந்து அந்த நாகத்தினுடைய விச விளையாடுத்து செய்யணுன்னாக்கா அது ரொம்ப ஆகாத வேலை அதனால் இந்த வேலைகளும் நீங்கள் செய்து ஈஸியாக வெற்றி பெற்றுக்கலாம் சரிங்களா எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் தானாகவே செய்யக்கூடிய ஒரு செயல்பட்டு எல்லாத்தையுமே வந்து முடிச்சு கொடுக்க கொடுத்துட்டீங்கன்னா முடிச்சு கொடுக்குறதுக்கு உண்டான வழி தான் இந்த கபால மாந்திரிக ரகசியம் இதை நீங்கள் செய்து முடிக்கிறீங்களா செய்து முடிச்சுட்டு அந்த பானியல் குள்ளே போட்டு பண்ண மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சுன்னா அந்த விளக்க அந்த விளக்கை ஏற்றிட்டு ஏற்றிட்டு புதைச்சிட்டிங்களா அது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்களானாக்கா அந்த ஐங்கோலை எண்ணெய் அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா வேப்பை எண்ணெய் அந்த ஆடு திருநாம் இலை வேறு சாம்பல் சாம்பல்னாக்கா மொத்தமே சேர்ந்து தான் சாம்பல்னு சொல்லுவாங்க அது எல்லாமே சேர்த்து இதில் போட்டுட்டீங்க போட்டு முடிச்சிட்டு என்ன பண்ணீங்க விளக்கேற்றி வச்சுட்டிங்க நல்லா போட்டு போட்டுட்டீங்க அந்த கத்தாய நார் அதுக்கு பாம்புடைய அந்த புறம்னு சொல்கிறவங்க இல்லையா அது பாம்பு உரிக்கிற த இது புற அந்த அந்த புற தோல் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணிங்க கேட்டிங்கனாக்கா அந்த ஆளுடைய துணி அந்த பெண்ணுடைய துணியை யாருடைய துணியை போட்டு செய்கிறீங்களா அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா பெரிய துரோகம் பெரிய துரோகம் செய்தவங்களுக்காக தான் இதை பிரயோகம் பண்ணணும் பெரிய துரோகம்னா என்ன உயிராக நம்பி இருந்த ஒருத்தருக்கு வந்து செய்கிறதுக்காக இந்த வேலை அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா ஒருத்தரை வந்து மன நொந்து சாகுற அளவுக்கு வந்து அவங்களுக்கு துன்புறுத்திட்டு இவங்க வந்து விலைக்கு போகிறது ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டு போகிறது சொத்துக்களை அபகரிக்கிறது பணத்துங்களை அபகரிக்கிறது இல்லை ஏதாச்சும் ஒரு பதவிக்காகவோ ஏதாச்சும் ஒரு இதுக்காகவோ வந்து மனுஷனை வந்து மனுஷனுக்கு மனுஷன் வந்து ஒருத்தரைவை ஏமாற்றிட்டாங்கன்றதுக்காகவோ இல்லை அவங்களுக்கு வந்து தீராத பகையை உருவாக்கி வச்சுட்டாங்க தீராத அவமானத்தை உருவாக்கி வச்சிட்டாங்க அவங்களுக்காக பயன்படுத்துறதுக்காகத்தான் இந்த கபால மாந்திரிக ரகசியம் இந்த இதனுடைய ரகசியத்தை உங்க சொல்லியிருக்கேன் இதெல்லாம் போட்டு நான் மண்ணுக்குள்ளே போட்டு புதச்சி பண்ணி கேட்டீங்கன்னாக்கா வேப்ப மரம் கட்டியால் போட்டு சுற்றில வந்து இது மாதிரி போட்டு விட்டுருக்கேன் எதாவது கேட்டீங்கன்னாக்கா தையல் இறக்குற மாதிரி தான் இது மேலே மேலே ஆனால் இருக்கணும் உள்ள வந்து விளக்கு மாதிரி நல்லா நல்ல பெரிய திரியை போட்டு வச்சிங்களா எல்லா எண்ணெய் ஏரியும் அந்த எலும்பு அந்த எலும்பு இருக்குது பார்த்தீங்களா அதெல்லாம் அப்படியே தீ பிடிச்சி எரிஞ்சு என்ன அப்படியே மை மை மாதிரி ஊருகும் சரி எலும்பு ஊருகா போய்ட்டு பரவாயில்ல அதுலேருந்து திரியிலேருந்து மேல்பானையில வந்து உங்களுக்கு வந்து மை மாதிரி அப்படியே கந்து கட்டி நிற்கிறது இல்லையா கருப்பாக அதை எடுத்தா அந்த எண்ணெயில் ஒழிச்சு போட்டு செய்தாவே போதும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வேலை செஞ்சிடும் நீங்க சுத்திலயும் போகிற நெருப்புலேயே வந்து அந்த வேப்ப மரம் போடக்கூடிய போறக்கூடிய அந்த இதுவே வந்து உள்ள இருக்கிறது மொத்தமே அணல் அடிச்சு நூடுல்ஸ் மாதிரி ஆக்கி விட்டுரும் சரிங்களா அந்த மாதிரி பண்ணி செய்கிற அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு நாள் இல்ல வந்து ஒரு ஏழு நாள் கூட நீங்க அப்படியே வெல்லாம் வெட்டீங்கன்னாக்கா நல்லா இது போட்டு செய்த முடிச்ச உடனே மொத்தமே கடைசியாக வந்து நிற்கும் நின்னொன்னு அதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க ஓப்பன் பண்ணி எடுத்து அதை என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா இதுக்கு வந்து நீங்கள் துர்கனுடைய மந்திரமோ அப்படின்னா காளினுடைய மந்திரமோ அப்படின்னு கேட்டிங்களனாக்கா இதுக்கு மந்திர பிரயோகமே தேவையில்லை எந்த விதமான மந்திர பிரயோகமும் தேவையில்லை ஒரு ஆளுடைய இதை வச்சுருக்குறீங்க அதெல்லாம் போட்டிருக்கிறீங்க நீங்கள் ஒரே ஒரு ஆளுக்கு தானா இது செய்யுறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அப்படியெல்லாம் கிடையாது இதை வந்து நீங்கள் செய்து முடிச்சிட்டிங்களாக்கா அந்த ஆளு அந்த ஆளுக்கு இது போட்ட உடனே வந்து அவங்க கபாலத்துலேருந்து வந்து பார்த்தீங்களானாக்கா பல பிரச்சனைகளை உருவாக்கி தலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பக்கமும் அந்த ஒன் சைடு மட்டும் வலிக்கும் ஒரு காதில் மட்டும் ரத்தம் வரும் ஒரு மூக்கில் மட்டும் ரத்தம் வரும் அதே மாதிரி கேட்டிங்களனாக்கா ஒரு பக்கம் கட்டி வரும் அதே மாதிரி கேட்டிங்கன்னா தலையை பிச்சு செவத்துல இடிச்சிக்கிற மாதிரி ஆகிறது எப்போ பார்த்தாலும் தலையை ஊசியில் குத்துன மாதிரியே குடஞ்சிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செய்து தனக்கு தானே ஓடி போயிட்டு தற்கொலை பண்ணிக்கிறது தனக்கு தானே வந்து சூசைட் பண்ணிக்கிறது தனக்கு தானே வந்து ஒருத்தருக்கு வந்து ஏதாச்சும் அவங்களுக்கே வந்து பயிற்சியம் வாங்கி செஞ்சு போகிறதுக்கு உண்டான மிகப்பெரிய வேலை தான் இந்த கபால மாந்திரிக ரகசியம் சரிங்களா இந்த மையை செய்து முடிச்சிட்டிங்க இந்த மைய செய்து முடித்த உடனே அவங்களுடைய ஃபோட்டோவோ இல்லை அவங்களுடைய பேரோ அவங்க அம்மா பேரோ அவங்களுடைய குலதெய்வத்து பேரோ போட்டு எழுதிட்டு ஒரு தகுட்டில் அந்த ஃபோட்டோவை வந்து அதை வச்சு இவங்களுடைய இந்த மையை போட்டுனா அதை போட்டு அந்த மைய இந்த மையை மட்டும் ஒரு கைப்படாமல் அதாவது எல்லாத்தையும் வயிற்று எடுத்துக்குங்க கைகளை வந்து க்ளோஸ் மாதிரி போட்டுருக்கோம் ஏதாச்சும் ஒரு கை க்ளோஸ் மாதிரி போட்டுவிட்டு அதெல்லாம் செய்து நீங்கள் அந்த ஃபோட்டோ மேலே அது ஒரு பாவையை செய்து அந்த பாவை மேலே அது மையம் போட்டு தனிவே யாருடைய ஃபோட்டோ மேலே வைக்கிறீங்களோ தலையில போட்டு சுற்றி இது பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு கெடுதல் நடந்து அவங்க வாழ்க்கையில் மரணமே அடைவாங்க இது கடினமான வேலை ஒருத்தரை வந்து அதான் வியாதியத்தை வியாதியில் படுக்க வைக்கிறத விட மரணத்தை செய்கிறது ரொம்ப மேலேன்னு சொல்லுவாங்க அதனால் வந்து கேட்டிங்கன்னாக்கா இது தலையில் கையை வச்சிங்களா உயிர் தானாகவே போக்குறதுக்கு ஆரம்பிக்கும் ஆனால் ஒன்று இதை வந்து நீங்க செய்கிறதுக்கு வந்து கேட்டீங்கன்னாக்கா நான் சொல்ல சூரிய அன்னைக்கு நீங்க செய்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் பெண்களா இருந்தால் சந்திர கிரகணத்தாண்டி செய்ய வேண்டியதாக இருக்கும் இது ரெண்டுத்தையுமே சேகரித்து சூரிய கிரகத்துக்கு சந்திர கிரகணத்தைக்கா ஆண் பெண் ரெண்டு பேருமே கொள்ளலாம் அவ்வளோ ஒரு மோசமான வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் இந்த ஆஹ் கபால மாந்திரிங்க ரகசியம் இதை செய்து முடிச்சிட்டிங்களா அந்த அந்த இருக்கிற அந்த கருப்பாக இருக்கிற அது மொத்தத்தையும் வயிற்றுக்குங்க வயிற்று கொண்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அது எல்லாமே ஒரு சிமியில போட்டு அடைச்சி வைங்க மண் பாத்திரத்துல தான் அடைக்க வேண்டியதாக மண் பாத்திரத்தில் அடைச்சி மயானத்தில் வந்து காலில் கால் பாதத்தில் வந்து புதைச்சி வைக்கணும் மயானத்தில் யார் இறந்துருந்தாலும் பரவாயில்ல கால் பாதத்தில் புதச்ச வைக்கணும் அப்படின்லாம் கேட்டிங்கன்னாக்கா எரிமேடையில் கொண்டு போய்ட்டு புதச்சிக்கல நல்லா ஒரு ஒரு அடி ரெண்டு அடி ஆழத்தின் வாண்டி உள்ளே புதச்சி வச்சுருங்க ஒரு பிணமோ இரண்டு பிணமோ இறஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த பொருளை நீங்கள் கொண்டு வந்துடலாம் அதில் கூட இங்கே வச்சு விட்டுடலாம் வீட்டுக்குள்ளெல்லாம் விற்கிறதுக்கு அனுமதி கிடையாது இதெல்லாம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா யார் வீட்டில் வச்சாலும் சரி அந்த வீட்டில் வந்து தீராத பிரச்சனைகளை உருவாக்கி கொடுத்துரும் அந்த வீட் அந்த தண்ணி கொடுக்கும் அந்த இருந்து எந்த விதமான நன்மையாக வந்து அவங்களோட அனுபவிக்க முடியாது குடும்பமே வந்து விரிச்சோடி போயிட்டு அந்த குடும்பமே வந்து நாசமாயி போய்ட்டு அந்த கூட இருந்து எந்த விதமான பலனும் இல்லாமல் போய்டும் அவ்வளோ மோசமாக வேலை செய்யாது இது செய்து முடிச்சதுக்கு செய்து முடிச்சதுக்கு அப்புறமாக்க அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த மையம் வந்து இன்றைக்கி எந்த உரு பொம்மையிலேயே நீங்கள் போட்டால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் எந்த அதான் கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் மெழுகால செய்யப்பட்ட உருவமாக இருக்கலாம் இல்லை கட்டிலாம் முருங்கை கட்டையால் செய்யப்பட்ட இருக்கலாம் அப்படின்னு கேட்டாக்கா அரிசி மாவு மயான சாம்பல் புத்து மண் இதற்கு அப்புறம் கேட்டீங்கன்னாக்கா மூணு வழிக்கு ஒரு மண் மூணு ஏழு திசையில் இருக்கிற மண் ஏழு ஊறு மண் இந்த மண் எல்லாம் எடுத்து செய்கிறீங்களே குழவன் மண் அதுக்கப்புறம் கட்டிங்களாக்கா இது இந்த மண்ணெல்லாம் சே எந்த மண் எடுத்து செஞ்சு இந்த மையை நீங்கள் பிரயோகம் பண்ணாலும் உங்களுக்கு எந்த விதமான தோல்வியும் இல்லாமல் வெற்றியை செய்து கொடுக்கும் இந்த வேலை சரிங்களா இது வந்து செய்து செய்து முடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் செய்து முடிச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து முடிக்கும் அது அவ்வளோ ஒரு ரகசியமான வேலை நம்ம கபால கபால மாந்திரிக ரகசியன்றது இது செய்து முடிங்க ஒன்றுக்கு நான் ஒன்றுக்கு ரெண்டு முறை செய்து அதாவது கேட்டிங்கன்னாக்கா சூரிய கிரகணத்தை செய்தீங்களாக்கா ஆண்களை வந்து எப்பேற்பட்ட ஆணாக இருந்தாலும் எவ்வளோ பயந்து வந்தாலும் எப்பேற்பட்ட இதுவாக இருந்தாலும் அதை அழித்து விட்டுரும் அது சந்திர கிரகணத்தில் செய்திங்கள்னாக்கா பெண்களை வந்து ச செய்து சாதாரணமாக முடிச்சு விட்டுடலாம் எல்லா வேலையுமே நீங்கள் கேட்டதுக்கு தான் நான் போட்டு கொடுத்துருக்குற பாருங்க இது நீங்கள் கரெக்டாக செய்து பயன்படுத்தினாவே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும் செய்கிறதுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கேன் ரொம்ப ரிஸ்கான வேலை செய்து முடிச்சிங்கன்னாக்கா உங்களை விட வந்து ஒரு சாதிக்கக்கூடிய ஆள் யாருமே கிடையாது எந்த விதமான மாந்திரிகத்தில் வந்து கேட்டாலுமே அந்த மாந்திரிகத்தை வந்து ஜெயிக்கிறது உடனே அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து தான் சாகரிக்க தான் கேட்டிருப்பாங்க நீங்க கேட்டுருக்கு வந்து இதுதான் கேட்டிருக்கிறீங்க அதை நான் போட்டு கொடுத்துருக்குறேன் பாருங்க இதை செய்து முடியுங்க செய்து முடிச்சிட்டிங்கன்னாக்கா இது கரெக்டாக அந்த டைமில் செய்து முடிங்க செய்யும்போது வந்து கேட்டீங்கன்னா கட்ட மட்டுமே இதுக்கு வந்து போதுமானது அப்படின்னு கேட்டிங்களாக்கா கரணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கரணம்னு சொல்லுவாங்க இல்லையா பல கரணங்கள் இருக்குது அந்த கரணங்கள் கரணங்களோட இது யூஸ் பண்ணிக்கலாம் பஞ்ச நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா இது இருக்குது பார்த்தீங்களா இந்த மரம் மரண யோகம் யோகத்துல கூட இருக்குது மரண யோகத்தில் கூட உட்காந்து செஞ்சு நீங்க ஜெயிச்சிக்கலாம் அது மாதிரி பார்த்து செய்து கொடுங்க நீங்களும் செய்யுங்க மற்றவங்களும் செய்து கொடுங்க நல்லதுக்காக செய்யுங்க செய்து வச்சுக்கங்க ஏன்னு கேட்டீங்களாக்கா நல்ல நல்லவங்களும் நாட்டில் இல்லைன்னு சொல்ல முடியாது என்னையும் சொல்ல முடியாது உங்களையும் சொல்ல முடியாது மற்றவங்களும் கெட்டவங்களும் சொல்ல முடியாது நீங்கள் பார்த்து செய்கிறதுனால வந்து வந்து ஒரு குடும்பம் அழி அது மாதிரி பார்த்துக்குங்க எதாவது பெரிய தவ செய்கிறதுக்காக இதை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறலாம் சரிங்களா நான் போட்டிருக்கிற இந்த வீடியோவாக ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நல்ல பேர் பார்க்குறீங்க சந்தோஷமான விஷயம் சப் சப்ரைஸ் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நான் இன்னும் நல்ல நல்ல பதிவுகளை உங்களை நான் சந்திக்கிறேன் அதுவரையும் உங்களுக்கு நன்றி வணக்கம்